இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரு ஹைவேல போகும்போதோ இல்லை எங்கேயாவது போகும்போது பஞ்சர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்காக தான் ஒரு அக்சசரிஸ் வாங்கியிருக்கேன், கார் அக்சசரிஸ். ஓகேங்களா? இது என்னென்னா கோ மெக்கானிக்கோட போர்ட்டபுள் டயர் இன்ஃபுலேட்டர், அதாவது காற்றடிக்கிற மிஷின். இது இப்போ வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். இதோட அட்டாச்மெண்ட்டு இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இது எதுக்குன்னு தெரில. ஒன்று வாலிபாலுக்கு காற்றடிக்கிறது ஒரு ஃபியூஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த ரெண்டு அட்டாச்மெண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இது எடுத்தோடனே ஓப்பன் பண்ணோடனே மேலே இருக்குது. நெக்ஸ்ட் வழக்கம் போல் user manual, thank card purchase பண்ணதுக்கு, அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கார்டு, அப்புறம் ஒரு வாரண்டி கார்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதுதான் நம்ம முக்கியமான மிஷின். இது பார்த்தீங்கன்னா இது டிஜிட்டல் மிஷினுங்க. இது எங்கடா சுற்றி இப்படி இருக்கே, இதுக்கு ஒயரோ அந்த காற்றடிக்கிற டியூபோ இல்லையேன்னு பார்க்காதீங்க. அதை தனியாக எங்கள் சைடில் கொடுத்துருக்காங்க. இது வந்து டயரில் மாட்டுற டியூபு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம காரில் உள்ள மாட்டுற அந்த என்ன சொல்கிறது ஒயர். ஓகேங்களா? Connecting plug. Okay, இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சுவிட்ச் இருக்குது. இது வந்து மிஷின் ரன் பண்ணுறதுக்கான சுவிட்சு. இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து தேர்ட்டி பிஎஸ்ல ஸ்டார்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை செட் பண்ணிட்டோம்னா என்ன பிஎஸ்ஐயில் நம்ம செட் பண்ணுறோமோ அந்த பிஎஸ்ஐ செட் பண்ணிவிட்டு நம்ம ஆர் பட்டன் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகி அதுவே ஸ்டாப் ஆயிரும் நம்ம செட் பண்ணதில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இன்னொன்று முக்கியமானது, நைட் டிரைவ் போகிறீங்க, ஏதாவது உங்களுக்கு பஞ்சர் ஆச்சு இல்லை காற்று இறங்கிருச்சு அப்படின்னா அதுக்கு லைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் தனி சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அதுதான் இதில் ஹைலைட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். அப்புறம் இதோட டிசைன் பாருங்கள், கரெக்டாக அதாவது கை கடக்கமாக இருக்குது. ஓகேங்களா? இதில் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன் இயர் வாரண்டி இருக்குது. கோ மெக்கானிக்கோட ஒன் இயர் வாரண்டி இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக நமக்கு ஃபைவ் ஜீரோவில் இருந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம செட் பண்ணதை ரீச் ஆயிரும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு டிஜிட்டல் மீட்டர், அதை நான் சொல்லிட்டேன்ல. யூனிக் டிசைன், அப்புறம் எல்இடி லைட்டு ஹேண்டியாக இருக்குது பாருங்கள், அதுதான் இதில். அப்புறம் இன்னொன்று மெயினாக என்னென்னா, நீங்கள் வந்து என்ன அளவு ஃபிக்ஸ் பண்ணீங்களோ, பிஎஸ்ஐ ஃபிக்ஸ் பண்ணீங்களோ அதில் ஆட்டோ கட் ஆஃப் ஆகும். அதுதான் இதில் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து ஓடிட்டே இருந்தால், ஷட் டவுன் ஆகாத ஓடிட்டே இருந்துச்சுன்னா ஹீட் ஆகும். மெயின் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இது காப்பர் காயின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல.
ஆக்சுவலாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் மேனுவலில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா த்ரீ மீட்டர்னு போட்டிருக்காங்க. என்னன்னு நானே இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், இது எத்தனை மீட்டர் வரும்? நம்மளது லென்த்தான காரு, பார்ப்போம். முதல்ல இப்போ என்ன பண்ணணும்னா இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பிளக்கை வந்து கனெக்ட் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த மாதிரி கனெக்ட் பண்ண உடனேயே இப்போ பாருங்க, உங்களுக்கு டிஜிட்டல் மீட்டர் ப்ளூ லைட்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஆன். ஓகே, இப்போ நம்ம போய் டயரில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த டியூபை எடுப்போம் வெளியில். பரவாயில்லையே, இதுவுமே கொஞ்சம் லென்த்தாக தான் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இப்போ டயரில் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம கார் லென்த்துன்னு நான் சொன்னேன்ல, ஆக்சுவலாக பேக் டயருக்கும் கரெக்டாக இருக்கு. நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் போய் பார்ப்போம். ஓகே, பக்காவாக இருக்கு. இது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மீட்டராக இருந்தாலும் சரி, த்ரீ மீட்டராக இருந்தாலும் சரி, நம்ம காருக்கு செட் ஆகுது. ஓகே, இப்போ இருங்க கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? லைட் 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 பார்ப்போம் அதுக்கு முன்னாடி. ஓகே, நல்லா பவராக தான் இருக்கு. இது இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உள்ள லாக் பண்ணணுங்க. உள்ள வச்சுட்டு லாக் பண்ணணும். வச்சுட்டா இப்போ பாருங்க, அதோ இதில் காமிக்குதுங்களா, ஒன் பாயிண்ட் நைன் ஜீரோ அப்படின்னு வருது. இந்த மாதிரி வருது. இது என்னன்னு தெரியல, நம்ம எங்க பார்ப்போம். ஓகே ஓகே இருங்க, நம்ம இப்போ வந்து பிஎஸ்ஐ பிஎஸ்ஐ செட் பண்ணி பார்ப்போம். ஆ, பிஎஸ்ஐன்னு இப்போ இங்கே மாறுதுங்களா? ஆக்சுவலாக பாரும் வச்சுக்கலாம், கேபிஏவும் வச்சுக்கலாம், கேஜி சிஎம் அதுவும் இருக்குது. நமக்கு தேவையானது இப்போ பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஐ. இப்போ இந்த டயரில் வந்து ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு தேவையானது தேர்ட்டி ஃபைவ். இதோ தேர்ட்டி ஃபைவ். இதை இந்த மாதிரி பண்ணிட்டு செட் பண்ணிவிட்டு ஆறு நம்ம செட் பண்ணணும்.
இப்போ வா, இங்கே வாங்க. இப்போ தேர்ட்டி ஃபைவ் பிஎஸ் நம்ம வச்சோம். இப்போ ஆன் பண்ணோம்னு பாருங்களேன், அதுவே ஆட்டோ கட் ஆஃப் ஆகுது. ஏன்னா தேர்ட்டி ஃபைவ் ரீச் ஆயிடுச்சு, இந்த டயர் கட் ஆயிடுச்சுங்களா? இதுதான் ஆட்டோ கட் ஆஃப். இதில் இருக்கிற ஒரு முக்கியமான நல்ல ஃபீச்சர். நம்ம பேக் டயர் பார்த்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் டயர்ல எவ்வளோ ஏர் இருக்கு அப்படிங்கிறது கரெக்டாக காமிக்குதாங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? டயர்ல இருக்கிற ப்ரெஷரை. எஸ், ஆகுதுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது லென்த்து தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, ஒயரோட இந்த ப்ளக்கோட லென்த்து. இப்போ அதுவும் நம்மளோட காருக்கு செட் ஆகுது, ஓகேங்களா? இப்போ வந்து எஸ்யூவி செக்மெண்ட்டுக்கும் செட் ஆகும், எம்பிவி வெஹிக்கிள் செக்மெண்ட்டுக்கும் செட் ஆகும் இது. அதனால அந்த கவலை இல்லை யாருக்கும். இப்போ இது வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நான் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஆனால் இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தா இல்லையா எல்லாமே நம்ம யூஸ் பண்ணாதான் தெரியும். இப்போ நான் வாங்கின ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட். இதோட எம்ஆர்பி வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதுங்க, அதாவது ஃபோர் நைன்டி நைன். இப்போ பிபிடியில் வாங்கிறதுனால நமக்கு இந்த ப்ரைஸ் ஆஃபரில் கிடச்சிருக்குங்க. ஓகேங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ நாள் லைஃப் வந்தது இது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். Thank you.